ஆக்ஞா சக்கரத்தின் இரண்டு இதழ்கள் இச்சா, ஞானம் இவைகளை குறிக்கும். அங்கிருக்கும் சின்னமஸ்தா தேவி அந்த சக்தி ரூபங்களாக இருப்பவள். நமது உடலில் அநேக நாடிகள் இருந்தாலும் முக்கியமாக கருதப்படுவது இதயத்தை வலம் வரும் 101 நாடிகள்தான். சதம் ச ஏகாச்ச ஹிருதயஸ்த நாட்ய என்று கடோபனிஷத்தில் காட்டக உபனிஷத் கூறுகிறது. அதிலும் முக்கியமானவை மூன்று. அவை இடா, பிங்களா, சுஷும்னா என்பவை. இவைகளில் சுஷும்னா நம் உடலில் பின்புறம் முதுகு எலும்பின் நடுவில் சஞ்சரிக்கும் நாடி. அதற்கு இரு புறங்களும் இடா, பிங்களா என்னும் நாடிகள் பின்னல் போல் பின்னிக்கொண்டு நம் புருவ மத்தியில் உள்ள ஆக்ஞா சக்கரத்தில் சுஷும்னாவுடன் சேருகின்றன. இதுதான் திரிவேணி சங்கமம். இடா கங்கை, பிங்களா யமுனா, சுஷும்னா அந்தர்வாகினி சரஸ்வதி. இதையே சிதோ சரிதோ எத்ர சங்கதே என்று வேதம் கூறுகிறது. சுஷும்னா நாடியில் செல்லும் அதிபீகர சக்தியே சின்னமஸ்தா. அழகான சந்திரகாந்தியை.